அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துருங்க. புதன்கிழமை பணம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அதை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதையும் போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான பரிகாரம், ரொம்ப பலன் தரக்கூடிய பரிகாரமும் கூட. சரிங்களா? இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி, அது மட்டுமல்ல வியாழக்கிழமை, நாளைக்கு தேய்பிறை அஷ்டமியும் உண்டு. அதாவது இன்று இரவு 7 மணிக்கு மேலே துவங்குற தேய்பிறை அஷ்டமி திதியானது நாளைக்கு இரவு 7:47 வரைக்கும் வந்து இருக்குங்க. மாதத்தில் 2 முறை வந்து அஷ்டமி திதி வருங்க. வளர்பிறை அஷ்டமி திதி, தேய்பிறை அஷ்டமி திதின்ட்டு. வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையானதெல்லாம் நம்ம வளர்பிறை அஷ்டமி திதி என்று வேண்டும்னு வேண்டிக்கலாம். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீரா துன்பங்கள், கடன்கள், நோய்கள், பில்லி சூனியம், ஏவல்கள், மனக்கவலைகள் இதெல்லாம் வந்து நீங்கணும்னு நம்ம தேய்பிறை அஷ்டமி வழிபாடு வந்து செய்வோம். தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே பைரவருக்கு உகந்த நாள் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். பைரவர் அப்படிங்கிறது சிவபெருமானுடைய அம்சமாவே கருதப்படுவார். 12 ராசிகள் பைரவரின் எந்த பாகத்தை பார்த்து வழிபட்டா பலன் கிடைக்குங்கிறத குறித்து ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதுபடி உங்க ராசிப்படி பைரவருடைய எந்த உடல் பாகத்தை பார்த்து வழிபடணும்னு அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வளர்பிறை அஷ்டமிக்கு எந்த ஒரு நேரமும் பார்த்து வழிபட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த அன்னைக்கு நம்ம ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு தான் செய்வோம். அதுக்கு எந்த ஒரு நேரமும் பார்க்க தேவையில்லைங்க. ஆனால் தேய்பிறை அஷ்டமி என்று நம்ம கால பைரவர் வழிபாடு தான் செய்யணும். ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு. அந்த நாளில் நீங்கள் ராகு கால நேரத்தை தேர்வு செஞ்சு வழிபாடு செய்வது தான் மிகச்சிறந்த பலனை தரும். இந்த முறை வியாழக்கிழமை வருவது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. வியாழக்கிழமை என்று நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 1:30லிருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. அதாவது 1.5 மணி நேரம் ராகு காலம் இருக்குது. இந்த நேரத்தில் பைரவர் கோவிலுக்கு சிவப்பு நிற அரளிப்பூ வாங்கிட்டு போய் நீங்கள் சூட்டுவதனாலும் தயிர் சாதம் நிவேதனமாக படைத்து வழிபடுவதனாலும் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே காலபைரவர் சந்நிதியும் இருக்கும். அங்கே சென்று நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம். எப்பவுமே காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரம் வழிபட்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால ராகு காலத்தில் வழிபாடு செய்ய தவறியவங்க மாலை 5 மணிக்கு மேலே கோவிலுக்கு சென்று வழிபாடு வந்து செய்யுங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே காலபைரவரை மனதார நினைச்சு வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்தின் ரூபமே காலபைரவராக நினச்சி உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். மேலும் காலபைரவருடைய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் நான் சொல்லித்தரேங்க.
அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லியும் வழிபாடு செய்யலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ அல்லது 108 முறையோ சொல்லி வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை தரும். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். என்னுடைய உச்சரிப்பு புரியலைன்னா நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், அது பாருங்கள். இதுதான் வந்து பைரவருடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபடுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வாங்கிட்டு போயிட்டு அங்கே கோவில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அதை பைரவர்னுடைய பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி தர சொல்லுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சீங்க அப்படின்னாவே பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனைகள் உங்களையும் உங்கள் வீட்டையும் வந்து நெருங்காது. மேலும் இரவு நிறைய பேர்த்துக்கு தூக்கம் வராமல் ரொம்பவுமே வந்து தவிப்பாங்க. மேலும் அப்படியே தூங்கினாலும் ஏதாவது ஒரு கெட்ட கெட்ட கனவுகள் வந்து அவங்கள ரொம்பவுமே பயப்படுத்திட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இது போல பைரவர் பாதத்துல வச்ச எலுமிச்சம்பழத்தை தலையணை கடியில வச்சு தூங்கும்போது நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். சரி, கோவில்ல வழிபாடு செய்யும் முறை குறித்து நான் சொல்லிட்டேன். இப்ப வீட்டிலேயே எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கறத சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி ஒரு அகல் விளக்கு. நீங்கள் வீட்டிலேயே பயன்படுத்துகிற அகல் விளக்கையே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி பைரவரை ஆவாகனம் செய்ய சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம். இந்த செவ்வாழை பழம் வச்சு நீங்கள் பைரவர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நிச்சயமாக வந்து தீரும். எவரொருவர் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி என்று காலபைரவர் வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய பிரச்சனைகள் மிக விரைவில் தீரும் என்பது மறுப்பதற்கே இல்லைங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து கண்கண்ட பலன் வந்து கடைஞ்சிருக்காங்க. மேலும் அந்த அன்னைக்கு நீங்க காலபைரவரின் வாகனமான நாய்க்கு நீங்க ஏதாவது கோதுமையினால் ஆன பிஸ்கட்டோ இல்லை சப்பாத்தியோ ரொட்டியோ வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. உங்க வீட்டில் வளர்க்கிற நாய்களை காட்டிலும் தெருநாய்கள் இருக்கும் இல்லையா, அதுக்கு இது போல பொருட்களை நீங்க உணவா கொடுக்கறது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்க வீதியில கருப்பு நிற நாய் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாய்க்கு கொடுப்பதுனாலும் உங்களுக்கு இன்னும் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். தீரா கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறவங்க, குழந்தை பேர் இல்லாம தவிக்கிறவங்க, இவங்கெல்லாம் இது போல தெருநாய்களுக்கு உணவளிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிட்டும். மேலும் இந்த கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையிலிருந்தும் அவங்க ஈஸியா வந்து மீண்டு வருவாங்க. சரி, இப்ப வீட்டில் வந்துட்டு நீங்க செவ்வாழை பழம் வச்சு காலபைரவர் வழிபாடு வந்து செய்யுங்க. மேலும் 4 கரு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. அதை உங்களுடைய இடது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. கட்டாயம் வந்து இடது உள்ளங்கையில தான் வச்சுக்கணும். 4 மிளகு நான் எடுத்துக்க சொன்னதன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவின் ஆதிக்க எண் அப்படின்னு பார்க்கும்போது 4. இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது ராகு காலத்துல வழிபாடு செய்வது சிறப்புன்னு சொல்லிட்டேன். நாளைக்கு தேதியும் பார்த்தீங்கன்னா 4. இப்படி அதி சிறப்பு வாய்ந்த நாளா இருக்கிறதுனால நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை எத்தகையதாக இருந்தாலும் அது தீர்வதற்குண்டான வழிவகைகளும் வாய்ப்புகளும் நிச்சயமாக வந்து கிடைத்தே தீரும். இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறதே இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, தீபம் ஏற்றி வச்சிருக்கீங்க, செவ்வாழை பழம் வந்து நிவேதனமாக வச்சிருக்கீங்க. நான் சொன்ன காலபைரவரனுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்க. உங்களுக்கு அந்த காயத்ரி மந்திரம் சொல்வதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் கால பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையாவது நீங்கள் 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்லுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் மாலை நேரத்தில் சொல்லுங்க. மாலை 5 மணிக்கு மேலே நீங்கள் இந்த வழிபாடு வந்து செய்யுங்க. நமக்கு தேய்பிறை அஷ்டமிங்கிறது 7:47 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே வந்து இந்த வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. இந்த வழிபாடெல்லாம் முடித்த பிறகு தான் அந்த 4 மிளகு வந்து நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கணும். வச்சுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எத்தகையது, எவ்வளவு கஷ்டத்தை அதனால் நீங்கள் அனுபவிக்கிறீங்க, எவ்வளவு துன்பங்கள் அவமானங்களை நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்ட்டு அதை மனம் விட்டு வந்து சொல்லுங்க. காலபைரவர்கிட்ட நம்ம சொல்லிதான் ஆகணும். சில பெண் தெய்வங்களிடம் நம்ம வந்து மனதால வழிபட்டாவே அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ஆனா ஆண் தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வாய் விட்டு சொல்லணும். நம்ம அம்மாக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கும்போதே புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அப்பா கிட்ட சில பொருட்கள் கேட்டாதான் கிடைக்கும். ஒவ்வொரு அப்பா வந்து தானாவே தெரிஞ்சுக்குவாங்க. அதுபோல உங்களுடைய கஷ்டத்தை வாய் விட்டு காலபைரவர் முன்னாடி சொல்லிட்டு அப்படியே நீங்க உங்க வீட்டு வாசல் பகுதிக்கு வந்துருங்க. வந்துட்டு இந்த 4 மிளகுல ஒரு மிளகை எடுத்து உங்களுடைய முன்பகுதி, அதாவது கிழக்கு சைடு போட்டுருங்க. அடுத்தது பின்பகுதி மேற்கு சைடு தூக்கி போட்டுருங்க. அடுத்தது வடக்கு சைடு தூக்கி போட்டுருங்க. இன்னொன்று தெற்கு சைடு தூக்கி போட்டுருங்க. இது போல உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி இந்த மிளகை 4 திசைகளிலும் நீங்க தூக்கி எறிவதனால, அதுவும் குறிப்பா இந்த அன்னைக்கு தூக்கி எறியறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும். 4 புறத்திலிருந்து மேலும் உங்களுக்கு எந்த ஒரு துன்பங்களும் நேராது. 4 திசைகளிலிருந்தும் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நீங்க வாங்கின கடனை மிக மிக விரைவில் அடைப்பதற்குண்டான வழிவகைகள் 4 திசைகளிலிருந்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு நீங்க நிம்மதியா போய் உறங்கலாம். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி தினத்தன்னைக்கு வீட்டில் அசைவம் செய்வதையும் சாப்பிடுவதையும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த பரிகாரத்தை மாதவிடாய் சமயத்துல செய்யாமல் இருப்பதும் நல்லது. தூய்மையா இருந்தீங்கன்னா செய்யுங்க, இல்லைன்னா அடுத்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இதே பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.